மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதனுடைய 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிப்போமே. மத்தேயு 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனம். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷனை பிடிக்கிறவர் ஆக்குவேன். அல்லேலூயா. ஆமென். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் இந்த நாளில் தானே ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் என் பின்னே வாருங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்னும் ரொம்ப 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 ஸ்டாண்டர்டாக சொல்ல போனா, கம் பேக், திரும்பி வாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் திரும்பி வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் கூப்பிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற கொஞ்ச பலத்தோட நீங்கள் திரும்பி வாருங்கள். ஆண்டவர் உங்களை கூப்பிடுகிறார். நீங்கள் இயேசுவின் பின்னாடி வாருங்கள். நீங்கள் இயேசுவின் பின்னால், கம் பேக் வித் ஜீசஸ். ஆண்டவரோடு திரும்பி வாருங்கள். நீங்கள் திரும்பி வருகிற தருணம் வந்தாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்கள். 18ஆம் வசனத்திலிருந்து அவன் ஒருவர் வாசி கேட்போம். 18லிருந்து 20ஆம் வசனம் முடிய. இயேசு கலிலேயா கடல் ஓரமாய் அவர் நடந்து போகையில் அவர் மீன் பிடிக்கிறவராய் இருந்த அவன் இரண்டு சகோதரர்களாகிய அவன் எந்தேர் எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவை பார்த்து வலை பின்னிக் கொண்டிருக்கும் போது அவர்களை அவர் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷனை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. 20ஆம் வசனத்தை வாசிப்போமே. உடனே அவர்கள் படகுகளை விட்டு வலைகளை விட்டு பின் சென்றார்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு பின்னே வாருங்கள் என்று கூப்பிட்டதும், நீங்கள் திரும்பி வாருங்கள் என்று ஆண்டவர் கூப்பிட்டதும், அவர்கள் கட்டியிருந்த வலையை விட்டுட்டு கடந்து வந்தார்கள்.